மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
என்னோட பேர் செந்தில்குமார். நான் இங்கே சென்னையில் இயற்கை வழி வேளாண்மை, இது மரபு வாழ்வியல், இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மாதிரி வீட்டு தோட்டம் இந்த மாதிரி இதோ அமைச்சும் கொடுக்குறேன் தேவைப்படுறவங்களுக்கு.
சென்னை தான் நீங்கள் பூர்வீகமா எப்படி?
இல்லை, பூர்வீகம் வந்து சேலம், எடப்பாடி.
ம். ம்.
இங்கே இந்த மாதிரி முகநூல் மூலமாக ஒரு சில நண்பர்கள் வந்து வீட்டு தோட்டம் சீரமைக்கணும், வடிவமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டதுனால வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி. அடிப்படையில் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது நீங்கள் படிப்பு படிச்சிருக்கீங்களா? இப்போ சில பேர் டிப்ளமோ படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பிஎஸ்சி அக்ரி அந்த மாதிரி படிச்சுட்டு வருவாங்க. சில பேர் அவங்களோட அனுபவ அறிவு இருக்கும். அந்த மாதிரி உங்களை பற்றி சொல்லுங்கள்.
இப்போது இயற்கை வாழ்வியல், marabu valviyal, இந்த மாதிரி இயற்கை வழி வேளாண்மைன்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சது எல்லாமே ஒரு பரிசுன்னு தான் சொல்லணும். படித்தது விவசாயம்தான்.
ம்.
ஆனால் என்னோட படிப்புக்கும் நான் பண்ணுற இந்த விஷயத்துக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரு விதையை என்ன இருக்குது, ஒரு விதைக்குள்ளார என்ன இருக்குது, அந்த விதைக்குள்ளார இருக்கிறதுக்கும் மண்ணுக்கும் என்ன சம்மந்தங்கிறது நான் என்னோட படிப்பு மூலமாக நான் கற்றுக்கல. இது வந்து விவசாயம்தான், இளங்கலை.
இல்லை, படிப்புனா என்ன?
இப்போ என்னன்னா ஒரு மண், ஒரு விதை, இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், இப்போ அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், ஏன் நம்ம வந்து தாவரங்களை மண்ணிலிருந்து கிடைக்கிறத உணவாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வேற மாதிரி போகுது.
ம். ம். ம்.
இது ரொம்ப ஆழமான ஒரு அறிவியலாக நான் கற்றுக்கிட்டேன். நான் நிறையா தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன்.
ம்.
இதுக்கும் நமக்கும் நடுவில் இருக்கிற தடை என்ன அப்படின்னு பார்க்குறப்போ இது எங்கேயோ போச்சு. அப்புறம் இதுக்குள்ளார நான் முழுமையாக என்னை இது பண்ணிக்கிட்டு ஈடுபடுத்திக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2013லேருந்து நம்மாழ்வார் அவரை பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும்.
ம்.
ஆனால் நான் அவரை நேரில் பார்த்ததில்ல.
ம்.
அவரை பற்றி அவருடைய இறப்புக்கு அப்புறம் அந்த ஒரு உள்ளுக்குள்ளார ஏற்பட்ட ஒரு மாற்றம், இதுக்குள்ளார நான் முழுமையாக ஈடுபட்டு நிறைய விஷயங்கள் நானே கற்றுக்கிட்டேன்.
இல்லை, இப்போ நீங்கள் வானகத்துக்கு போயிருக்கீங்க. ஆனால் அவரை பார்க்கலன்னா கூட வானகத்துக்கு போயிருக்கீங்க.
நான் வானகத்துக்கு அவருக்கு நான் அங்கே வானகம் போயிருக்கேன். அங்கே ஒரு பயிற்சி வகுப்பும் இது பண்ணியிருக்கேன் பங்கு.
அங்கே கற்றுக்கிட்டதை வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி வந்துச்சா எப்படி?
இல்லை, நான் நிறைய தேடல் தான், இதை பற்றின நிறைய தேடல், புரிதல்.
ம்.
அடிப்படையிலேயே எனக்கு இயற்கை ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடு ரொம்ப அதிகம். அதனால் வந்து வானவியல் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பார்க்குறப்போ இதோட நுட்பங்களை இன்னும் ஆழமாக நான் தேடி தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி. நீங்கள் பூர்வீகமாக, அதாவது உங்கள் ஊரில் விவசாயம் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா?
விவசாய குடும்பம் கிடையாது.
கிடையாது. ஆ,
விவசாய குடும்பம் கிடையாது. அடிப்படையில் விவசாய குடும்பம் கிடையாது.
கிடையாது.
ம்
அப்போ எப்படி இந்த மாதிரி ஆர்வம்? இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
ம்
இருந்தாலும் அது ஒரு தாக்கம், ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். இப்போ இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் உள்ளவங்களாம் இருக்காங்களா, அவங்க திடீர்னு விவசாயத்துக்குள்ளே வர்றாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு நீங்கள் உள்ள தள்ளுனது என்ன விஷயம்?
வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனுபவங்கள் தான் வந்து நம்மளை ஒரு சில இடங்களுக்கு கொண்டு போய் நிற்க வைக்கும். என்னோட லைஃப்பில் என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள், எனக்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் சிறு வயதில் வந்து என்னென்னா, விடுமுறை நாட்களில் அந்த மாதிரி மருந்தகங்களில் போய் சும்மா இருக்கிற வாய்ப்பு கிடைக்கிறப்போ, அப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரிய வந்தது. இது வந்து நமக்கானது இல்லை.
அந்த காம்பவுண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம், அதில் என்ன இருக்குது, இது நமக்கு எந்த மாதிரி வேலை செய்யுது, நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ம்.
அப்போ வந்து அப்போ இருந்தே நான் முடிவெடுத்தேன், இயற்கையான விஷயங்கள் தான் நமக்கு ஒத்து வரும். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியாமல் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த டைம்லேருந்து அந்த நேரத்துலேருந்து சித்த வைத்தியம், நம்மளே கை வைத்தியம், வீட்டு முறை, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் இது பண்ண ஆரம்பித்தோம்.
ம். நீங்களே பண்ணி.
மருத்துவத்துறையில் படிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்து அந்த மாதிரி விஷயங்கள் இது பண்ணோம். ஆனால் விவசாயத்தில் தான் படிக்கிற மாதிரி கிடச்சிது. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், உடல் நலம், மனநலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நம்ம இயற்கையான வழிமுறைகளும் அதுக்கான தீர்வுகளும் தான் தேடி நிறைய கொஞ்சம் கற்றுக்கிற மாதிரி இருந்தது.
ம். அதுக்கு யாராவது ஒரு காரணமாக இருந்திருப்பாங்களா இல்லையா? வீட்டில்
தனி மனிதர்கள்னு சொல்ல முடியாது, வாழ்க்கை சூழ்நிலைகள் தான் சொல்ல முடியும்.
ம். அப்படி என்ன பிரச்சனை வந்துச்சு? ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இப்போது என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்ல முடியும், எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து நான் அதுக்குள்ளே போனேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களால் ஏதாவது சொல்ல முடியுமா?
இது எனக்கு உள்ளுணர்வுன்னு தான் சொல்லணும்.
ம்.
இதுதான் சரியா இருக்குங்கிற ஒரு உள்ளுணர்வு தான், வேற எதுவும் கிடையாது. எனக்கு அந்த வயசுல ஒண்ணுமே தெரியாது. எல்லாரும் மாதிரியும் தான் ஆசை, வாழ்க்கையில நல்லா சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை, மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை. உள்ளுணர்வு தான் காரணம்.
சரி, மருத்துவம் சரி. ஆனால் இப்போ விவசாயத்தை பற்றி சொல்லும்போது இப்போ அந்த இயற்கை விவசாயம் அதில் உள்ள விஷயங்கள் இப்போ ஏற்கனவே மற்ற விவசாயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, உரங்கள் போட்டு செயற்கை முறையில் அந்த ரசாயன உரங்கள் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அப்போ அதனால் உள்ள பக்க விளைவுகள் அதை பற்றிலாம் ஏதாவது நீங்கள் படித்து எல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி
இப்போ நீங்க படிப்புல வந்து அதோடைய பின்விளைவுகளை உங்களுக்கு பாட புத்தகங்கள்ல உங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
பாடப்புத்தகம் சொல்லுவோம். ஆமாம்.
நான் இந்த துறையில 12 வருடங்கள் வேலை பார்த்துருக்கேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா ரசாயன இடுபொருட்கள்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தாவரங்களை வந்து தூண்டுவிச்சு, இப்போ நம்ம வந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறோம்ல, அந்த மாதிரி தான் அது.
ம். அந்த மாதிரி. ஆ.
இப்போ இயற்கை வேளாண்மையில நம்ம நிறைய விஷயங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் அது வேற மாதிரி வேலை செய்யுது, மண்ணோட இணைஞ்சு வேலை செய்யுது. இது அப்படி இல்லை, தாவரங்களுடைய நரம்புகளை அல்லது தாவரங்களுடைய செயல்பாட்டை தூண்டுவிச்சு அதோட இதை இது பண்ணுது. இது அப்படி சொல்லலாம்.
ஸ்டீராய்டு மாதிரி சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
அப்படி இது இருக்கு. இது என்னன்னா, இது கரையக்கூடியதா இல்லை, அதில் இருக்கக்கூடிய தனிமங்கள் வந்து கரையக்கூடியதா இல்லை, மண்ணில் தேங்கி போயிடுது.
ம்.
அதை அவங்க பகுக்குறாங்க பார்த்தீங்களா, ரசாயனங்களை பகுக்கிறவங்க வந்து என்னன்னா ரொம்ப மனிதர்கள் மேல ரொம்ப அதிக விளைவுகளை ஏற்படுத்துற மாதிரி ரசாயனங்களை உருவாக்குறாங்க. இதுக்கு மாற்று வழிகள் நிறைய இருக்கு. அந்த மாற்று வழிகள் கொண்டு வரக்கூடிய நிறுவனங்கள் வந்து பொதுவா சந்தையில் வளர்றதில்லை. மக்களுக்கு என்ன அப்படின்னா பல பலன்னு காய்கறி கொண்டு போகணும் மார்க்கெட்டுக்கு, சந்தைக்கு, அதோட விலை வந்து அதிகமாக கிடைக்கணும். அப்படிதான் விவசாயிகள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் உருவாக்குறாங்க.
ரசாயன உரம் போட்டு விளைவிக்கக்கூடிய காய்கறிகள் இருக்குல்ல, அதுக்கு ஒரு குணம் இருக்கும்.
ம் ம்
சொல்லப்போனால் குணம் மனம் இருக்காதுன்னு சொல்லுங்களேன், அப்படி சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் இயற்கை விவசாயத்தில் விளையக்கூடிய பொருட்களுக்கு, காய்கறிகளுக்கு, கீரைகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல, அதாவது இன்னும் சொல்லப்போனால் உயிரோட்டமாக இருக்கும்.
நிச்சயமா. ஆமாம்.
நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதோட சுவையே வேறு மாதிரி இருக்கும்.
ம்
அதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்களா?
கண்டிப்பா. நிச்சயமா.
அதை நீங்கள் சொல்லுங்களேன்.
என்னோட இந்த ஆதிவழிங்கிறது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா 2013 நம்ம ஆரம்பித்தோம். 2014-15 வந்து நம்ம இயற்கை வழி வேளாண்மை பண்ணியிருக்கோம். நம்ம கையால் காய்கறிகள் கீரைகள்லாம் கொடுத்துருக்கோம். அதை வாங்கி சாப்பிட்டவங்க அதோட இதை சொல்லியிருக்காங்க. இப்போது நாட்டு கொத்தமல்லி நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் விளைவிச்சுது, அது வாங்கி சாப்பிட்றவங்க சொல்லியிருக்காங்க நல்ல மணமாக இருக்குது. புதினா, நாட்டு புதினா கொண்டு போய் கொடுக்குறோன்னா நல்லா இதாக இருக்குது. இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், மற்ற கீரை வகைகள் எது கொடுக்குறப்பையும் அதிகமாக நம்ம கீரை தான் நம்ம தோட்டத்தில் போட்டு கொடுத்தோம்.
ஓ.
முதல்ல இயற்கை வழி வேளாண்மை நம்ம பண்ணுறப்போ ஆதிவழி பண்ணை ஒன்று நம்ம அமைச்சு பண்ணோம்.
ம். சரி.
அதோடைய தொடர்ச்சியாக அதை நம்ம எடுத்துகிட்டு போக முடியாத ஒரு சில சூழ்நிலை காரணமாக அதை விட்டுட்டோம். 2015 நம்ம இது பண்ணிட்டோம். ஆனால் அதோடைய சுவை வந்து இன்னமும் சொல்கிறவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணோம். நீங்கள் இது சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாவே உங்கள் மனதளவில் நிறைய மாற்றங்கள் வரும். இயற்கை வழியில் நம்ம விளைஞ்சதை எடுத்துக்கிறப்போ, ஏன்னா இயற்கையாக என்ன கிடைக்குதோ அதோட தன்மை மாறாமல் நம்ம முழுமையாக எடுத்துக்கிறோம்.
ம்.
செயற்கைன்னு பார்த்தீங்கன்னா அது அதோட தன்மையில் இருக்கிறது இல்லை. அது நமக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. இப்போ எப்படி இயற்கையில் கொடுக்குறோங்கிறப்போ மண் வளமாகுது, வேரோடைய நுனியிலிருந்து தாவரத்தோடைய இது வரையிலும் அதோடைய செயல்பாடு சீராக இருக்குது. மண் அதுக்கு தேவையான எல்லாமே பார்த்துக்குது. அப்போது இந்த பஞ்சபூதங்களுடைய கிரகிப்பு வந்து அதோட இயல்பாக இருக்குது. செயற்கையில் அப்படி கிடையாது. ஒரு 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 ரசாயனம்னு சொல்கிறப்போ ரசாயன வேளாண்மையில் அப்படி கிடையாது.
செயற்கைன்றதோட ரசாயனம்.
ஒரு குழந்தைய அடித்து அதை வந்து படி படின்னு இது பண்ணுறது, அதை படித்து மார்க் வாங்க வைக்கிறதுங்கிறதுக்கும் அந்த குழந்தைய இயல்பாக வளர விட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த துறையில் அவங்கள வளர தேவையான உதவிகளை செய்கிறதுக்குங்கிற மாதிரியான இதுதான் இது. ரசாயனம் நீங்கள் பயன்படுத்தி இது பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நிச்சயம் மனதளவில் உடலளவில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். அந்த 12 வருடம் நான் கடைகளுக்கு போகிறப்போ இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா என்னோட உடல் அளவுலையும் நிறைய நான் பாதிப்புகளை நான் பார்த்துருக்கேன்.
இப்போ நீங்கள் வானகம் போயிருக்கேன்னு சொன்னீங்களா, அங்கே கற்றுக்கிட்ட விஷயங்களும் அதுக்கப்புறம் நீங்களே நிறைய விஷயங்கள், அதாவது நீங்கள் சுயமாக சில விஷயங்கள் பண்ணேன்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம் ம்
அதை வச்சு அடுத்த கட்டமாக நீங்கள் இப்போ இந்த சென்னையில் வந்து பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்
சென்னையில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அந்த விஷயத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ சென்னையில் அப்படின்னா மக்கள் நம்ம கொடுக்குற வாய்ப்பு தான்.
ம்.
இப்போ இவங்க இருக்காங்க, இந்த மகிழ்வனம் இவங்க இருக்காங்க அப்படின்னா நம்மளோட பதிவுகள், நம்மளோட வெளிப்பாடுகள் இதெல்லாம் முகநூலில் அவங்க பார்த்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு புரிதல் இருந்திருக்கு. அவங்க இயல்பாக ஒரு 5-6 மாதம் நாங்கள் அவங்கள பார்த்தது கூட இல்லை.
ம். ம்.
அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி வீடு மாற்றி வந்திருக்கோம், தோட்டம் இது பண்ணணும், ஒரு கேர் இல்லாமல் இருக்குது அப்படின்னோடனே அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரியும் அவங்க சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரியும் எல்லா அளவுலையும் நேரம், பொருள் இது எல்லா அளவுலையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இது நம்ம இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். கேட்குறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது, ஒரு வேப்ப மரம் இருக்குது, ஒரு 30 வருஷமாக இருக்குது, திடீர்னு அது வந்து இலையெல்லாம் கொட்டுது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை ஆஞ்சு அதில் என்ன பிரச்சனை இருக்குது கண்டுபிடிச்சி அதை நம்ம முழுமையாக மறு இது பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்ப நுட்பமாக பார்த்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம் ஒவ்வொரு விஷயமும்.
அதாவது நோய் தாக்குதல், மற்றபடி ஏன் அது சரியாக வளரலை அப்படிங்கிறதெல்லாம் பற்றி.
ஆமாம், கண்டிப்பாக. இதுக்கு என்ன அடிப்படை காரணமாக இருக்க முடியும், இதுக்கு என்ன மாற்ற முடியும், இல்லை இது இவ்வளோதானா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அப்படி.
ம். இல்லை, அதை கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு மண் சில இடத்துல சரியில்லாமல் இருக்கலாம்.
ம்
ஆனால் அவங்க போட்டிருக்க மண்ணை கூட இப்போ சில பேர் நிறைய உரங்கள், அதாவது இயற்கை விவசாயங்கிற பேரில் என்னெல்லாமோ போடுறாங்க.
ம் கண்டிப்பா.
மண்புழு உரம் போடுறாங்க சில பேர், சில பேர் பஞ்சகவ்யம் அந்த மாதிரி தெளிக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரி கொஞ்சம் அதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். இப்போ இது வந்து அடிப்படையாக என்னன்னா மண் வந்து இலக்கமாக இருக்கணும். அந்த இலக்கத்தை உருவாக்குறதுக்கு மண்ணில் வந்து அங்கக இடுபொருட்கள் இயல்பாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
அங்கக இடுபொருட்கள் அப்படின்னா இப்போ இந்த மண் எதுவுமே செம்மண் தான், இது எதுவுமே கருமண் கிடையாது. இது கருப்பாக மாறி இருக்கிறது காரணம் வந்து இதில் அந்த அளவுக்கு அங்கக இடுபொருட்கள் நம்ம சேர்த்திருக்கோம்.
ம். சரி சரி.
அது இயல்பாகவே இதாக இருக்குது, அது மண் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கு.
ம். சரி.
இது ரொம்ப நல்ல முறையில் பயன்படுத்த முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வேரோட்டம் இருக்கணும் அப்படின்னா அந்த நீங்கள் பலன் தரக்கூடிய அந்த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை வேர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுண்ணியதாக இருக்கும், மென்மையாக இருக்கும்.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு படர்ந்து வளருதோ அப்போதான் உங்களுக்கு பூக்கள் காய்கள் வந்து வரும். நேராக போடக்கூடிய வேர் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும்தான் எடுக்கும். அதை வந்து மண்ணில் பிடிச்சு வைக்கிறதுக்கு பயன்படும். மண்ணில் வந்து இரண்டாம் நிலை வேர்கள் மூன்றாம் நிலை வேர்கள் வரலை அப்படின்னா உங்களுக்கு பூ பிடிக்கிறதோ பக்க கிளைகளோ வராது. அப்போ அடிப்படை என்ன வேணும்னா வெறும் மண்ணு மட்டும் பத்தாது, மண்ணில் இலக்கத்தை உருவாக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள் இருக்கணும். நீங்க இலக்கத்துக்காக நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுவே தான் நுண்ணுயிர்களுக்கு உணவாகவும் இருக்கு.
இந்த இயற்கைங்கும்போது நீங்கள் அதாவது மண்புழு.
நீங்க வந்து இலைதழைகள், காய்கறி கழிவுகள், அதை வந்து காய்கறி கழிவுகள் வந்து நேரடியாக போடாமல் பயிரை பொறுத்து அது.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஆடாதோடை இருக்கு, இந்த மாதிரி நொச்சி இருக்கு, இந்த மாதிரி மற்ற நல்ல இயல்பாகவே மரபு மாறாத ரொம்ப ஒரு உறுதியான தன்மை இருக்கக்கூடிய ஒரு சில தாவரங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பெருசாக ஒன்றும் இது பண்ண தேவை இருக்காது. அப்படியே காய்கறி வீட்டில் கட் பண்ணுற காய்கறிகள் கொண்டு வந்து போடலாம். ஆனால் நீங்கள் இந்த கீரை எடுத்துக்கிறீங்க, காய்கறி எடுத்துக்கிறீங்க, ஒரு சில தாவரங்கள் ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே காய்கறிகளையோ பழங்களையோ தோல்களையோ அப்படியே போட முடியாது. அது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இது பண்ணி தான் நொதிக்க வச்சு இந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்க முடியும்.
நொதிக்க வச்சு அந்த மாதிரி ஏதாவது
மக்க வச்சோ நொதிக்க வச்சோ தான் கொடுக்க முடியும்.
மக்க வச்சு.
மக்க வைக்கிறதுல நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். திரவ வகையில் நீங்கள் நொதித்தல்னு நம்ம சொல்கிறோம். ட்ரையாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிலில் இந்த மாதிரி இது பண்ணி பண்ணலாம்.
இலை தழைகளால் இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நீர் பாய்ச்சறதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குல்ல?
இது என்னன்னா என்னை பொறுத்தவரை வந்து நீருங்கிறது காட்டுல இருந்து முதல்ல தாவரங்களை எடுக்குது. பாருங்க, நீங்க நிறைய இடங்கள சாலைகள்ல இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்துருக்கலாம். ஒண்ணுமே பண்ணாமலே அவ்வளோ வளமா இருக்கும்.
நல்லா வளர்ந்துருக்கும். காடுகள் சொல்லலாமே.
ஆமா, காடுகள்னு எடுத்துக்கலாம். இப்போ அதை நகரங்கள்னு பார்க்குறப்போ இங்க செய்யறதுக்கு ஆள் இல்லையே. காடுகள்னா இயற்கை சூழ்நிலை ஒன்று உருவாகுது, அது இயற்கையாகவே அதை இழுத்துக்குது. தனக்கு தேவையான விஷயங்களை மழை ஈர்ப்போ அது மேக ஈர்ப்போ ஏதோ ஒன்று அதை சூழ்நிலையை உருவாக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா மண்ணு தான். மண்ணில் வந்து ஈரப்பதத்தை பிடிச்சு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம உருவாக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் வரையிலும் போகலாம்.
ம்.
அல்லது தெளிப்பு நீருக்கு இப்போ எல்லாம் வந்து இந்த ஸ்ப்ரே கன் மாதிரிலாம் வந்திருக்கு, அது ஆன்லைனில் கிடைக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்தலாம். நீர்ப்பாசனங்கிறது தோட்டத்துக்குங்கிறத பொறுத்தவரையிலும் என்ன நான் சொல்றது வந்து சொட்டு நீர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சொட்டு நீர், தெளிப்பு நீர், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தண்ணி அதிகமாக தேங்க சில பேர் என்ன தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
சில பேர் சொல்லுவாங்க 2 நாளைக்கு ஒருக்க.
ம் ம்
அதெல்லாம் அது இந்த காய்ச்சலும் பாய்ச்சலுமா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அதை பற்றி.
இப்போ மழை காலம் அப்படிங்கிறப்போ மண்ணில் தேவையான சூழ்நிலை நம்ம உருவாக்கியிருந்தோம். ஒரு பாதுகாப்பு, ஒரு வளம், நீர்பிடிப்பு திறன், இது ஏற்கனவே நம்ம இவ்வளோ நாள் பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம், தோட்டத்தில் நம்ம வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அப்படி இருக்குன்னா பெருசாக அதை நம்ம ஒன்றும் பராமரிக்க தேவை இருக்காது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக மண் தேங்குது, அது ஒரு களிமண் தன்மையாக இருக்குது. இப்போது இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது கொஞ்சம் காயணும், இதில் வேற மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு, அந்த மாதிரி இருக்குது, காயணும், இது கொஞ்சம் வெயிலில் மாற்றி வைக்கணும், இந்த மாதிரி பண்ண தேவையாக இருக்கும்.
ம். ஆமாம், கொஞ்சம் புஞ்சானம் பிடிக்கிற மாதிரி ஆகும்.
இப்போது செம்மண்ணாக இருக்குது, புது மண் இப்போ தான் வேலை செய்கிறோம் அப்படின்னா இதே மே மாதம், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சித்திரை, இந்த மாதிரி கோடை காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தினமும் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளாரையும் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலேயும், 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரையும் நீங்கள் தண்ணி எப்போ வேணாலும் கொடுக்கலாம்.
கோடை காலத்தில்.
நம்ம இந்த தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப நான் சொன்னது என்னன்னா, வெயில் நேரத்தில் தண்ணியே கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். தண்ணி சென்னையை பொறுத்த வரையிலும் தண்ணிங்கிறது வெயில் காலத்தில் கோடை காலத்தில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மண் ஒரு பதத்துக்கு வர்ற வரையிலும். இது வீட்டு தோட்டம் மாடி தோட்டம்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் 100% உங்கள் கவனிப்பில் தான் தாவரங்கள் வளர முடியும்.
ம்.
இயற்கையாகவே அவங்க வரணும் அப்படின்னா மண்ணு தான் பெஸ்ட்டு. நீங்கள் கலன்களில் வளர்க்கிற முறை அதுக்கு சரியாக இருக்காது.
தரைத்தளத்தில் வளர்ந்தா நல்லது.
ஆமாம், தரையில் மண்ணில் இந்த மாதிரி இது இல்லாமல் இருக்கிற இதில் வளர்க்கிறது கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் இதாகவும் இருக்கும், சுதந்திரமாகவும் இருக்கும்.
சரி. ம்.
அது பராமரிப்பு இல்லைனாலும் அது பாட்டுக்கு தாவரங்கள் இயல்பாக வளர்றதை பார்க்க முடியும்.
அந்த மாடித்தோட்டம் அமைக்கணும், இல்லை வீட்டு தோட்டம் அமைக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு என்ன அடிப்படை தேவை? எவ்வளவு இடத்துல பண்ணலாம்? இப்போ சில பேர் சொல்லுவாங்களா, நிறைய ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. மாடித்தோட்டம் அமைக்கணும் கேள்விப்பட்ட வகையில் அந்த மாதிரி சில பேர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக. ம்
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பெருசாலாம் தேவையில்லை, சில வீணாக போகிற பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த பக்கெட்டு அந்த மாதிரி இதில் பண்ணலாம், அந்த ஃப்ரிட்ஜு அதை அந்த மாதிரி அந்த மாதிரி அதாவது அடிப்படை தேவைகள் என்ன முதல்ல அதை மாதிரி சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாக. ம் ம் அது நிறையா பண்ணுறாங்க. ஆமாம். ம். இது எப்படின்னா பொதுவாக ஒவ்வொருத்தருடைய மனப்போக்கை பொறுத்தது. இப்போ என்னால் இவ்வளோதான் முடியும், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்கிற இது இருக்காங்கல்ல, அப்படி அந்த மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி வேணாலும் இந்த மாதிரி தண்ணி கேனு, இந்த மாதிரி 25 லிட்டர்ஸ் இந்த மாதிரி தண்ணி கேனு உடஞ்சது கடைகளில் வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி சோப் ஆயில் இந்த மாதிரி கேன்லாம் கிடைக்குது, பெயிண்ட் பக்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்குது.
ம்.
அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு பொருள் செலவு, பணம் இது வந்து கொஞ்சம் குறையும்.
பணம் பெருசாக.
அது நம்ம தேவையை பொறுத்து தான். இல்லை வீடு வந்து நாங்கள் புதுசாக கட்டியிருக்கோம், இந்த வீடு வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னா மண் பாத்திரங்கள் கூட, மண் இது கூட வளர்க்கலன்கள் கூட கிடைக்குது. அந்த மாதிரி நம்ம போகலாம். இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் நம்மக்கிட்ட என்ன தேவை, நம்மகிட்ட என்ன அளவுக்கு இடம் இருக்குது அதை பொறுத்து தான். நம்ம அமைச்சு கொடுக்குற, நம்ம வணிக ரீதியாக வியாபார ரீதியாக நம்ம அமைச்சு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 100 சதுரடி நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு 6 செடி தான் இருக்குது, 6 செடியில் பூ பூக்கலை, சரியாக காய் காய்க்கலை அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு நம்ம போய் சொல்லி கொடுக்குறோம், அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அமைப்புன்னு பார்த்தீங்க, ஆரம்பம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம ஒரு 100 சதுரடி சொல்கிறோம். ஒரு 5 செடி தான் இருக்குது வைக்க முடியுமானா அதுக்கு நம்ம தொலைபேசி வழியாக சொல்லி கொடுக்குறோம், இடுபொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் இது பண்ணுறோம், அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அமைப்பு மட்டும் இல்லை, நம்ம அவங்க கூட நிற்கிறாங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம செய்கிறப்பையும் அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம். இப்போ சென்னையில் நிறைய மாடித்தோட்டம்லாம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
நிறைய அதுக்குன்னு நிறைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் நிறைய குழுக்கள் இருக்குது.
நானும் இருக்கேன் அந்த மாதிரி குழுக்கள்ல இருக்கேன், முகநூல் இந்த மாதிரி இதில் இருக்கேன்.
இருக்கீங்க. ம். அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களுக்கு கூட தொடர்பு, நீங்கள் அந்த மாதிரி நிறைய பேர்ட்ட பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, எனக்கு சென்னையில் கிடைச்ச வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனால் பண்ணின வரையிலும் நம்ம ரொம்ப நல்ல முறையில் பண்ணியிருக்கோம். இதை என்னை விட ரொம்ப நல்லா வணிக ரீதியாக பண்ணுறவங்க நிறையா இருக்காங்க. பார்க்குறது கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடாக அழகா
வணிக ரீதியானா அதாவது கொஞ்சம் அதை ஒரு பெரிய அளவில் இப்போ.
பெரிய அளவில் பண்ணுறவங்க இருக்காங்க.
ஆமாம்.
ஒரு திட்டம் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான நேர செலவு இருக்குன்னு நேரத்தை மட்டும் தான் நான் பார்க்குறேன். என்னுடைய அறிவுங்கிறது நான் பலர்கிட்ட இருந்து எடுத்தது. அப்படிங்கிறப்போ அது திரும்ப கொடுக்க தானே செய்யணும். அது நான் மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறேன்? என்கிட்ட நிலம் கிடையாது, வீட்டு தோட்டம் நான் வச்சு இது பண்ண முடியாது, இயற்கை வேளாண்மை என்கிட்ட பண்ண முடியாது.
ஆ.
நான் தெரிஞ்சுக்கிட்டதை நம்ம கொடுத்துட்டு தானே போக முடியும்.
சரிதான். இருந்தாலும் உழைப்புக்கு ஒரு நமக்கு அதாங்க.
உழைப்புக்கான பணம் மட்டும்தான் நான் வாங்குறேன்.
அதுக்கான தொடர்ச்சியான ஃபாலோஅப் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பணங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார நம்ம கொண்டு வர்றதில்லை. எனக்கு ஒரு உயிரோட்டம் இருக்குது அப்படின்னா இது இயற்கையில இருந்தா இருக்குது. என்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப கம்மி தான். இப்போ நான் தண்ணி குடிக்கிறேன், தேவையான விஷயங்களை எடுத்துக்கிறேன் அப்படின்னா தேவையான அளவுக்கு மட்டும் நான் கிரகிச்சுக்கிறேன். அது எனக்கு இயற்கையில இருந்து தான் கிடைக்குது. இந்த உயிர் செயல்பாட்டுக்கு அடிப்படை வந்து இயற்கை தான். அப்படிங்கிறப்போ இந்த உயிர் செயல்பாடு நல்லா இருக்குது, இதை வச்சு நான் நல்ல முறையில் வச்சுக்க முடியும்னா இதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது நல்லது தானே. அங்கே ஒரு உயிர்த்தன்மை எப்படி சொல்றது, சமுதாயம் சாராம, இந்த சமுதாய போக்கு இன்னைக்கு நிகழ்கால போக்கு சாராம தனக்குன்னு ஒரு உறுதியும் நல்ல ஒரு உயிர்ப்பும், அதனால மற்றவங்க பயனடைக்கக்கூடிய அளவில் நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறதுக்கும் இது ஒரு அடிப்படையாக இருக்குது. அதனால இது கூட நம்ம பயணிக்கிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலை நம்ம வெளியில போனாலும் இயற்கை திரும்ப திரும்ப நம்மளை இங்கே தான் எடுத்துட்டு வருது.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ துளசி இருக்குது, இது ஆன்மீகத்துக்கு கூட தொடர்பு இருக்குது.
ம் ம்
இது மாதிரி மரங்கள் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம்லாம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
ம் ஆமாம்.
அது நிறைய, அதாவது அது புராணத்தில் இருந்தால் கூட அதில் ஒவ்வொன்றுக்கும் மருத்துவ குணமும் இருக்குது.
ம் கண்டிப்பா.
சும்மா ஏதோ போகிற போக்கில் ஒன்றும் சொல்லலை. இப்போ துளசிக்கே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
ம் ஆமாம், இதில்
அதை சில கோயில்கள்லாம் தீர்த்த தண்ணியாக கொடுக்குறாங்க.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் நீங்கள் வேறு மிளகு அந்த மாதிரி சில விஷயங்கள் கூட ஒரு கஷாயம் மாதிரி.
மஞ்சள், இஞ்சி, வெட்டி வேறு, வில்வம், வேப்பிலை.
ஆமாம், எல்லாமே எல்லாத்துக்கும் வில்வ மரத்துக்கெல்லாம் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது என்ன? அது சார்ந்து நீங்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் இப்போ இது என்னன்னா, இப்போ இது பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ துளசி நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கும் அதுக்கும் ஒரு விதமான அதிர்வலைகளில் தொடர்பு உருவாகுது. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு விதமான அதிர்வலையில் தான் தொடர்பு வச்சிருக்கு. இந்த நுட்பம் வந்து இன்னைக்கு நவீன அறிவியல் பேசுது. இது நவீன அறிவியல் சார்ந்தது கிடையாது, நம்ம ஆதியிலிருந்தே இது இருக்கு. அதனால தான் இது மண்ணில் தோன்றுச்சு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லாமல் இப்போ இது ஒரு துளசி இருக்குது அப்படின்னா இந்த துளசிக்கும் இந்த கொடி பசலைக்கும் ஒரு தொடர்பு இருக்கும், அந்த ஆடாதோடைக்கும் ஒரு தொடர்பு இருக்கும், இந்த வாழைக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இந்த துளசி பலவிதமான தாவரங்கள் இங்கே இருக்கக்கூடிய பல்லுயிர் சூழல் கூட இது ஒரு தொடர்புல இருக்கும். அதே மாதிரி நம்ம கூடயும் ஒரு தொடர்புல இது இருக்கும். இதை நம்ம ஆன்மீகமாக நம்ம பார்க்குறோம். ஆன்மீகங்கிறது மனிதனுக்குள்ளார தான் இருக்குது, ஆன்மாங்கிறது மனிதனுக்குள்ளார தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. நம்ம இதை மனோன்னு சொல்கிறோம். நீங்கள் ஒரு தோட்டத்துக்குள்ளார நுழையிறப்ப பாருங்க, அங்கே இருக்கிற பூக்கள், அங்கே இருக்கிற பசுமை உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு மாற்றத்தை உருவாக்குது. இதை மனோன்னு சொல்லாமல் உயிர் செயல்பாடுன்னு சொல்லலாம். இந்த உயிருக்குள்ளார ஒரு மாற்றத்தை உருவாக்குது, அதை நம்ம மனமாக பார்க்குறோம்.
இயற்கை வழி வேளாண்மை சார்ந்து நமக்கு அதிகமான ஆன்மீக புரிதலை உருவாக்குனது வந்து எனக்கு வந்து தம்மன்னு சொல்லலாம். தம்மான்னு அது எனக்கு அது சார்ந்த முதல் வார்த்தை வெளிப்பாடு எனக்கு வானகத்துல தான் கிடைச்சது. தம்மா பத்தி.
ஆமா.
ஆமா, தம்மாங்கிறது இயற்கையின் சுழற்சின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா புரியல. ம்.
தம்மா அப்படிங்கிறது வந்து புத்தருடைய வெளிப்பாடு. அது அவர் மூலமா வெளிப்பட்டதுன்னு சொல்லலாம். இயற்கையின் சுழற்சிங்கிறது. தம்மாங்கிறது ஒரு பாலி மொழி. ஒரு விபாசனாங்கிற ஒரு மெடிடேஷன் வந்து அது தம்மாவோட இதில் சொல்லி கொடுக்குறாங்க.
ம். சரி, சரி.
ஆனால் பொதுவாக பார்த்தீங்க அப்படி மருத்துவங்கிறது பலவிதமான துறைகளாக இருக்குது. இப்போ தம்மாங்கிறது ஒரு பொதுவான வெளிப்பாடு வார்த்தை, இயற்கைன்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி இயற்கையின் சுழற்சின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பூமி சுற்றுது, இந்த பூமியில சுழற்சி சுழற்சின்னு பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த பிரபஞ்சமே சுற்றிட்டு இருக்கு.
ம். ம்.
அதுலேருந்து நீங்கள் ரொம்ப நுட்பமாக கீழே போனீங்கன்னா ஒவ்வொரு அணுக்குள்ளார இருக்கக்கூடிய அணு துகள்களும் சுற்றிட்டு இருக்கு. இப்போ தம்மாங்கிறது என்னன்னா அணு துகள்களுடைய சுழற்சியிலிருந்து பிரபஞ்ச சுழற்சி வரையில் இது சொல்லுது. அந்த சுழற்சியில தான் கடவுள்களும் தோன்றி மறைகிறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்த கடவுள்கள்ல இன்னைக்கு யாரும் இங்கே இல்லை, மனிதர்களை கடவுளாக பார்க்குறோம். இப்போ தம்மாங்கிறது இயற்கையின் சுழற்சி பற்றியது.
சரி, சரி.
இயற்கையின் சுழற்சியில நம்ம தோன்றோம் மறைகிறோம், தோன்றோம் மறைகிறோம்.
ம்.
அந்த தியானத்துல அவரு சொல்லி கொடுத்த தியானத்துல என்ன அப்படின்னா, இந்த பிறவிங்கிறத வந்து இந்த இயற்கையின் சுழற்சியிலேருந்து விடுபட்டு வெளியேறி போறது எப்படி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் அதுல இருக்கு. அதுல பயணிக்கிறப்ப தான் எனக்கு இன்னும் இதில் பத்தின நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சுது.
சரி. இல்ல அதுக்குள்ள அந்த மரங்கள் இயற்கைக்கு அந்த அத வச்சு ம்.
கண்டிப்பா இருக்கு. நீங்க ஒரு ஒரு மாதிரி ரொம்ப சோகமான மனநிலையில இருக்கீங்க, ஒரு வில்வ மரத்திட்ட போறீங்க, ஒரு வாழை மரத்திட்ட போறீங்க, அதை அந்த உள்ளுணர்வு உங்களுக்குள்ளாரே இருக்கும், அந்த ஈர்ப்பு தானாவே ஏற்படும். இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இனிப்பு தேடி போறாங்க, அல்லது போதை தேடி போறாங்க, அல்லது பலவிதமான பொழுதுபோக்குகளை தேடி போறாங்க, நிறைய விஷயங்களை தேடி போறாங்க. செயற்கையான விஷயங்கள் நம்ம சொல்லலாம் நடைமுறை வாழ்க்கையில், நாகரிக வாழ்க்கையில.
ஆமா.
ஆனா இயற்கையில பாத்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்கும். இப்போ ஒரு ஒரு இது நான் வந்த உடனே இந்த வாழை இந்த தாறு விரிஞ்சு இந்த சீப்புலாம் வந்துட்டு பார்த்தோன்னே எனக்கு ஒரு அந்த ஒரு வெளிப்பாடு இருந்தது. ஸோ இயற்கைங்கிறது அந்த அளவுக்கு உங்களை புதுப்பிக்கிறதாவும் ஒரு புத்துணர்வு ஊட்டுறதாகவும் இருக்கு. இது உயிர் சார்ந்துதான் செயல்படுது. நீங்க மனம் இல்லை, நீங்க ஒரு மனித உயிருங்கிறத முழுமையா நமக்கு புரிய வைக்கிறது இயற்கையும் இயற்கை சார்ந்த விஷயங்களும் மட்டும்தான்.
ம். அதான் அந்த அரச மரத்த கூட சொல்லுவாங்கல்ல. அதுக்கு அடியில பெண்கள் சுத்தி வந்தாங்கன்னா, அந்த கர்ப்பம் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படி இப்படி சொல்லுவாங்க.
அது ஒரு நமக்கு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து அது வெளியேற்றுதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். அதான் கர்ப்பப்பையில் உள்ள அதெல்லாம் அந்த சுத்தப்படுத்தும் அப்படின்னு மாரி, காற்று சுத்திகரிப்பு அந்த மாரி சொல்லுவாங்க.
ஆமா. இப்போ இந்த துளசி எடுத்துட்டீங்க அப்படின்னா, நான் நிறைய நேரங்கள்ல சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டிங் இருப்பேன். ஃபாஸ்டிங்குன்னு பார்க்க மாட்டேன், எனக்கு சாப்பிட்ற விருப்பம் இருக்காது, வாழ்க்கை நடந்த விஷயங்கள். ஆனால் நான் தோட்டங்களுக்கு இந்த மாதிரி களப்பணிக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நம்ம வேலையில் இருக்கிறப்போ திருநீற்று பச்சிலை இந்த மாதிரி துளசி இதெல்லாம் வெறும் வயிற்றுல நான் சாப்பிடுவேன்.
ம். ம்.
சும்மாவே எனக்கு சாப்பிடணும்னு தோணும். அங்கே தோட்டத்தில் இந்த பண்ணையார் அவங்களுடைய விவசாயிகளோட வீட்டில் இருக்கக்கூடிய இது.
ம்.
ஸோ இது இயல்பாகவே நமக்கு தோணும். இதை தான் நம்ம இயற்கைன்னு சொல்கிறோம். ஸோ இதை பற்றின தேடுதல், இதை பற்றின அறிவு வர்றப்போ நம்ம இது பக்கம் போவோம், இதோடைய இது நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ புரிதல்கள் அதிகமாகும்.
நல்லது.
இது முழுக்க முழுக்க இயற்கைங்கிறது என்ன அப்படின்னா ஒரு புரிதலோட அடிப்படையில் தான் செயல்படுது. கற்றுக்கிறதுங்கிறத விட இதை நமக்குள்ளார அனுமதிக்கணுங்கிறது தான் இதோடைய அடிப்படை தேவையாக இருக்கு.
நல்லது.
ஆமாம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம்
அதாவது சும்மா மேம்போக்கா ஏதோ இயற்கை, அந்த தோட்டம் அந்த மாதிரின்ட்டு இல்லாமல் கொஞ்சம் ஆன்மீகத்தோடு சேர்த்து மனித உணர்வுகளோடு சேர்த்து சொல்லி சொன்னீங்க.
ம்
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம் ஓகே, ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.